என்னவென்றால் களுவாஞ்சிக்குடி மீனவர் சங்கத்து தலைவர் நான் கதைக்கிறேன். என்ன பிரச்சனைடா, இப்போ எங்களை 5 நாள் கூடி எங்களுக்கு தொழில் எந்த தொழிலுமே இல்லை. என்னடா அந்த சூறாவளி காரணமாக வந்து போட்டெல்லாம் இழுத்து வச்சு தோணி இனி கரோட தோணி எல்லாம் சின்ன தோணி எல்லாம் இழுத்து வச்சுக்கிறாங்க. இந்த ரோட்டு தான் இழுத்து வச்சிருக்கோம். முந்தைய தான் அந்த கடை கொஞ்சம் சீராக வந்திருக்கு. ரெண்டா இதுக்குரிய நடவடிக்கை வந்து அரசாங்கம் தான் எங்களுக்கு எடுக்கணும். ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டுறோம். ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்ட ஜனங்க அஞ்சரிக்க முழு பேரும் மீனவ முழு இப்போ இந்த களுவாஞ்சிக்குடி சமுத்திரபுரம் சூரியபுரம் மக்கள் முழுதும் கஷ்டப்பட்ட மக்கள் தான். முழுதும் கடை தொழில் தான், வேறு தொழில் தெரியாது. இனி அதால் வந்து இந்த அரசாங்கம் தான் இதுக்குரிய நடவடிக்கையை எங்களுக்கு எடுத்து ஏதாவது உதவி செய்யணும். இந்த இன்றைக்கு தான் ஒரு கடை கொஞ்சம் சீராக கிடக்குது. ஃபுல்லாக வெள்ளம், எல்லா இடமும் வெள்ளம், வாடி கீடி எல்லாம் எல்லாம் வாடியெல்லாம் உடஞ்சி போயிட்டு. இந்த போட்டுக்கிட்ட எல்லாம் மேலே இழுத்து வச்சுக்கோம், சவுக்காலைக்கு இழுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் போட்டை மட்டும் இடமில்லை, இடவசதி எங்களுக்கு முக்கிய காரணம் இடவசதி குறைவு எங்களுக்கு. என்ன தோணா எப்படியாவது இங்கே கொஞ்சம் காட்டுங்க. இந்த ஐயா தோணா எங்களுக்கு கொஞ்சம் மூடி தரணும். இந்த ஐயா தோணா கொஞ்சம் மூடி தந்தால் தான் எங்களுக்கு இந்த போட்டு இழுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த லைட்டையும் எங்களுக்கு இந்த லைட்டையும் கொஞ்சம் போட்டு தரணும். நாங்கள் ஆண்டு இந்த முந்தின இரவு ஒருவரும் வீட்டை படுக்கலை நாங்கள். ஏண்டா சுனாமி அடிக்கப்போ அதான் சொல்லி நிறைய பிரச்சனை எங்களுக்கு. இந்த லைட்டை கட்டாயம் இந்த அரசாங்கங்கள் இந்த லைட்டை போட்டு தரணும். அடுத்த இந்த விநாயகர் தோணாவை கொஞ்சம் எங்களை மூடி எங்களுக்கு வந்து இதுக்குரிய அந்த போட்டு இழுக்கக்கூடிய மாதிரி தோணி இழுக்கக்கூடிய மாதிரி இதை செஞ்சு தரணும். இந்த அரசாங்கம் கட்டாயம் செஞ்சு தரணும். ஏற்கனவே இந்த ரோடு இருந்தது வந்து சுனாமி அடிச்சது பூரா அந்த ரோட்டெலாம் உடஞ்சி பாலம்லாம் உடஞ்சது. ஏற்கனவே ரோடு இருந்தது. இதை கொஞ்சம் எங்களுக்கு மூடி தரணும். இதை நாங்கள் இந்த அரசாங்கத்திட்ட வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், என்னடா? நான் எனக்கு வேணாம், கறி வைக்க போனேன். நான்
நீங்கள் நல்ல
அங்கே மண் ஒரு.